பன்னீர்செல்வத்தின் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பிற்குரிய நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்க்க போகும் நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க எப்படி சாப்பிடுவது. தமிழ் குழம்பு இருக்குது பார்த்தீங்களா? தமிழ் குழம்புக்கு வந்து ருசியே தனி. உலகத்தில் நீங்கள் வந்து எந்த குழம்பு சாப்பிட்டாலும் சரி, எங்கே சாப்பிட்டாலும் சரி, பஞ்சாபில் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஃபின்லாண்டில் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் அண்டார்டிகாவில் சாப்பிட்டாலும் சரி, ஆர்டிகாவில் சாப்பிட்டாலும் சரி, எங்கே சாப்பிட்டாலும் தமிழ் குழம்பு தான் டெஸ்டான குழம்பு. உலகத்தில் தமிழ் குழம்பை அடிப்பதற்கு எந்த குழம்பும் இல்லைப்பா. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த காரக்குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி வந்து காரக்குழம்பு தான் வந்திருக்குது. ஓ, அந்த அம்மா வந்து அவங்க அன்னலட்சுமி அவங்க செம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க காரக்குழம்பு. அப்படி ஒரு டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. காரக்குழம்புல வந்து கண்டிப்பாக கத்திரிக்காய் போட்டிருப்பாங்க, இது வந்து மொச்சக்கொட்டை போட்டிருக்காங்க, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு காரக்குழம்பு பண்ணியிருப்பாங்க. ஓ, சரிமான டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. வந்து பொரியல் வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். பொரியல் வந்து என்ன அப்படின்னா, பொரியல் வந்து இது கேரட்டு தெரியுதுங்களா? கேரட்டு பொரியல், காரக்குழம்பு பாருங்க. காரக்குழம்பு, காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு. கத்திரிக்காய் மட்டும் போடல. இங்கே பார்த்தீங்களா, மொச்சக்கொட்டை போட்டிருக்காங்க, முருங்கைக்காய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் இல்லாமல் காரக்குழம்பு கிடையாது. பார்த்தீங்களா, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு இந்த குழம்பு பண்ணியிருக்காங்க. இந்த குழம்பு வந்து ஆஹா, அப்படி ஒரு செம டேஸ்ட்டுங்க. நம்மளுக்கெல்லாம் வந்து நம்ம ஆளுகளுக்கு வந்து எப்போதும் காரசாரமாக சாப்பிடணும். அது வந்து டாஸ்மார்க் போயிட்டு வந்தாலும் சரி, டாஸ்மார்க் போகாமல் வந்தாலும் சரி, காரக்குழம்பு சாப்பிட்டா தான், காரமாக சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து ஒரு மன திருப்தியே ஏற்படும். அதுதான் நம்ம ஆளுகளுக்குள்ள ஒரு மதிப்பு, நம்ம ஆள் வந்து ஒரு மன திருப்தி. சரிங்களா? காரக்குழம்பை வந்து இன்னைக்கு சாப்பிட்றோம். அது கூட வந்து இது கேரட்டு பொரியல் தேங்காய்லாம் போட்டிருக்காங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அம்மா வந்து பண்ணுறது எல்லாமே டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு டிஃபன் பாக்ஸில் வந்துச்சு பார்த்தீங்களா? 2 டிஃபன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? டிஃபன் பாக்ஸ் தெரியுதுங்களா? ஆ, தெரியுது பாருங்க. ஒன்று வந்து இப்போ, இன்னொன்று வந்து நைட்டு. பார்த்தீங்களா? சாப்பாடு இருக்கு பாருங்க. ஒன்று வந்து இப்போ, ஒன்று வந்து நைட். தயிர் வாங்கிட்டு வந்து சாப்பிடலான்னு தான் பார்த்தேன். சரி, எதுக்கு மழை காலத்தில் போயிட்டு தயிரை சாப்பிட்டுட்டு சளி பிடிச்சிக்குமா அப்படின்ட்டு நம்ம ஆளுங்க வந்து அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது சாப்பிட்டா தயிர் பிடிச்சிங்க. பாருங்க, பூ மாதிரி சாப்பாடு பாருங்க. சாப்பாடு பார்த்தீங்களா, பூ மாதிரி இருக்குது சாப்பாடு. இந்த பூ மாதிரி சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஒரு பொரியல் போட்டோம்னு வைங்களேன். பார்த்தீங்களா, பொரியல் பொரியல் வந்து செம டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரியலை போட்டாச்சு. காரக்குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டோம்னு வைங்களேன். பாருங்க, முருங்கைக்காய் கத்திரிக்காய் உள்ளே போ, அது இது வந்து அந்த மொச்சக்கொட்டையெல்லாம் கீழே போயிடுது, அடியில் போயிடுது. பாருங்க, மொச்சக்கொட்டை தெரியுதுங்களாப்பா? பார்த்தீங்களா? மொச்சக்கொட்டை, மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், வெங்காயம், கத்திரிக்காய், பாருங்க மொச்சக்கொட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னு வைங்களேன், இந்த சாப்பாடு மத்தியான சாப்பாடு வந்து ஒரு அதகலமான சாப்பாடாயிரும். பார்த்தீங்களா? எல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா? எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்க. செம்மையான ஒரு அதகலமான சாப்பாடு வந்து இப்போ ரெடிப்பா. ஒரு அதகலமான சாப்பாடு இது. சாப்பிட்டா தான், சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அது எப்படி என்ன டேஸ்ட் இருக்குன்ட்டு. ஏதோ சரியா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அது. இங்கே சாப்பாடு தட்டு தெரிய மாட்டேங்குதா? சாப்பாடு தட்டு தெரியுதுங்களா? ம், வைக்கிறேன். கேமரா இப்படி வச்சாதான். அப்பா வெரி குட், சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சாப்பாடு தட்டை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மகாராஷ்டிராவில் வந்து முருங்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட். நம்ம ஊரில் கூட அந்த மாதிரி டேஸ்ட் இல்லை. இங்கே வந்து முருங்காய் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படியே தித்திக்குதுங்க. முருங்காய் உண்மையில தித்திக்குது. மாப்பழா வாழை அப்படிம்பாங்க, ஆனால் முருங்காய் இந்த ஊரில் அப்படி ஒரு டேஸ்ட்டு. அந்த முருங்காயே சாப்பிட்டுட்டு இருக்கலாம் மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, முருங்காயே சாப்பிட்டுட்டு இருக்கலாம் மாதிரி இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சாப்பிடுவாங்க. சேர்ந்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் எப்போதுமே. தனியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது. லைவ் வர்றதும் அது ஒரு காரணம், சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு தான். தக்காளி இவங்க வந்து தக்காளி அள்ளி விட்ருவாங்க. நான் வந்து தக்காளி யூஸ் பண்ணுறேன், ஏன்னா கிட்னி ஸ்டோன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையில டாக்டர் பயமுறுத்தி விட்டாரு. அன்னையிலேருந்து நான் வந்து தக்காளி வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால் தக்காளியெல்லாம் நம்ம வந்து எடுத்து வைக்கிறது எல்லாம் திட்டுவாங்க, இங்கே தக்காளியெல்லாம் என்ன விலை வைக்கிது நீங்கள் போயிட்டு வந்துட்டு. இந்த மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு இந்த புளிக்குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இது வந்து ரைட் ஹேண்டுங்க, அதில் பார்த்தா லெஃப்ட் மாதிரி தெரியும், இது வந்து ரைட் ஹேண்டு. ஆஹா ஆஹா, அற்புதமான ஒரு சாப்பாடு, அற்புதமான ஒரு மதிய ஒரு சாப்பாடு வந்து ஒரு அற்புதமான சாப்பாடு. சரிங்க மேடம், மேடம் சொல்லிட்டாங்க நீங்களே சாப்பிடுங்க அப்படின்ட்டு. நானாக தான் சாப்பிடணும்.
கத்திரிக்காய்க்கு எங்கே தான் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுத்தாருன்னே தெரியலிங்க. கத்திரிக்காய் வந்து அப்படியே மணக்கும் கத்திரிக்காய் அப்படிம்பாங்களா, கத்திரிக்காய் வந்து அப்படி ஒரு மணக்குது இந்த கத்திரிக்காய். எனக்கு வந்து கேரட் பொரியலே பிடிக்காது, வேறு வழி இல்லை. ஆனால் கேரட் வந்து சாப்பிட்றது நல்லதுங்க. கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கணும்னா கேரட்டு சாப்பிடுங்க. அன்னாச்சி பழம் டெய்லி 2 துண்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. டீ கம்மியாக குடிங்க, டீ குடிக்காதீங்க. டீ குடித்தாலும் கிட்னி ஸ்டோன் வரும், நிறையா குடிக்காதீங்க. காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று மட்டும் குடிங்க. இதெல்லாம் நான் சொல்லிங்க, அதெல்லாம் டாக்டர் சொன்னது. எந்த டாக்டர்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுவேன் பேரெல்லாம். என் வீட்டில் 5 டாக்டர் இருக்காங்க, 3 2, மொத்தம் 5 டாக்டர் இருக்காங்க வீட்டில். அதனால் நம்மளுக்கு தெரியும், சரிங்களா?
मोठी झाली ना, मशीन आणा घरात. सर्व काम करायला.
மொச்சக்கொட்டை, கருவாடு, கருவாடு மட்டும் இதில் போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், எங்கேயோ தூக்கியிருக்கான். கருவாடு மட்டும் போட்டுட்டா கத்திரிக்காயோட அந்த டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டு நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. அது என்னமோ தெரியல, நம்ம எனக்கு வந்து கேரட் வந்து அவ்வளோவா பிடிக்கிறது இல்லைங்க. அப்படி இந்த காரசாரமாக நம்ம வந்து இந்த காரக்குழம்பு சாப்பிட்ற இது இருக்குதே, இது தனி செம்மையாக இருக்குதப்பா. இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்றது இருக்குதே, இதெல்லாம் வந்து ரசித்து ருசித்து சாப்பிடணும். சாப்பாட்டை வந்து அரக்க பறக்கலாம் சாப்பிடக்கூடாது, அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. சாப்பாட்டு நிதானமாக அருமையாக ரசித்து ருசித்து சாப்பிடணும். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமே. நம்மளுக்கு வந்து ரெண்டே ரெண்டு நம்ம சேனலோட தாரக மந்திரம் வந்து நிறையா இருக்குது. ஒன்று வந்து விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. ரெண்டாவது வந்து ரசிப்போம், ரசிப்போம், சுவைப்போம், ரசிப்போம், சுவைப்போம், ருசிப்போம். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். அதான் நம்மள இன்னொரு கொள்கை அது. காரக்குழம்பு, சாம்பார் வசதி இருக்கவங்க வந்து 2-3 குழம்பு பண்ணி சாப்பிடலாம். காரக்குழம்பு, சாம்பார், ரசம் வச்சுக்கலாம், தயிரும் போட்டுக்கலாம், எல்லாம் வேணாலும் போட்டுக்கலாம். வசதி இல்லாதவங்க ஒரு குழம்புலேயே முடிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து விற்கிற விலைவாசியில் ஒரு குழம்பு ஒரு பொரியல் தான் பண்ண முடியும். அவங்க வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலுமே என்ன அப்படின்னா ஒரு குழம்பு தான் வைக்க முடியும். ரெண்டு குழம்புலாம் வச்சாங்கன்னா இன்னும் ஒரு 50,000 ரூபா கடன் வாங்கணும் அவங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு நிலைமை இப்போ. ஏன்னா விலைவாசிகள் வந்து விண்ணை முட்டிக்கொண்டே இருக்கின்றன என் அன்பிற்குரிய நண்பர்களே. அதனால் என்ன அப்படின்னா இந்த காரக்குழம்புல சாப்பிட்ற இதம் இருக்குதே, நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. அந்த காரக்குழம்பு இந்த கத்திரிக்காயுடைய சுகம் இருக்குதே, அந்த சுகம் வந்து நீங்கள் வந்து கத்திரிக்காய் மட்டும் இங்கே பாருங்க, பார்த்தீங்களா இந்த கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கத்திரிக்காய் சும்மா வச்சு வாயில் வந்து வாய்க்குள்ளே வச்சாவே போதும், அந்த நாக்கை வந்து அதன் ருசியை வந்து சுவைச்சு டக்குன்னு உள்ளே கொண்டு போயிடுது வயிற்றுக்கு. பாருங்க கத்திரிக்காயோடைய மகிமை பாருங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அதுதான் கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம்ப்பா. மனிதன் கண்டுபிடிப்புல எல்லாமே அதிசயமான கண்டுபிடிப்பு தான். ஆனால் அந்த கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காயினுடைய அப்பா சுவை வந்து சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்புல அந்த கத்திரிக்காய் ஊறி கிடக்கிறதுனால அந்த காரமெல்லாம் ஏறி கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரியாக பண்ணி வச்சிருக்குது. அதனால வந்து உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து நீங்கள் வந்து உள்ள சாப்பாட்டில் வச்சு உள்ள வச்சாவே போதும், வாயில் வச்சாவே போதும், டக்குன்னு உள்ள இழுத்துக்கும். அல்வா வந்து நாக்கில் நீங்கள் வச்சோன்னா உள்ளே இழுத்துக்கல அல்வாவை, அந்த மாதிரி தான் இது. சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இதனுடைய இது டேஸ்ட்டே தனிப்பா. இந்த மாதிரிலாம் உண்மையில சொல்கிறேன், மனிதன் நான்லாம் வந்து இப்போ வந்து மும்பையில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் சாப்பாடு கிடைக்கிறது இருக்குதே ஒரு பெரிய விஷயம். அதுவும் சாப்பாடு இல்லாமல் லைவ் வேறு பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா. சாப்பாட்டை வந்து மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும். நீங்கள் மெல்லாமல் அப்படியே உள்ளே தள்ளினீங்கன்னு வைங்களேன், it will take time, ஜீரணிப்பதற்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் நீங்கள் வந்து மென்று சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் 100 வருஷம் வரைக்கும் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து மென்று சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுடைய பல்லு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும். நீங்கள் வந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒன்று வந்து பசி அடிக்கிறப்ப மட்டும்தான் சாப்பிடணும். உள்ளே இருக்கப்பவே வயிற்றுல எல்லாமே இருக்கப்பவே நீங்கள் மேலே மேலே உள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா வியாதியுமே வந்துடும். இப்போலாம் வந்து புதுசாக கேன்சர்னு ஒரு வியாதி வந்துருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான வியாதி. அதெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது. ஆனால் இப்போ வந்து கேன்சர் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள்லாம் மருத்துவ காப்பீடு பண்ணிக்கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே. ஏன்னா இனிமேல் வரப்போகிற காலம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான டைம் ஃபேஸ் பண்ண போகிறீங்க எல்லாருமே. அதனால் வந்து நீங்கள் வந்து மருத்துவ காப்பீடு நீங்கள் இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை நலமாக முடியும். அதனால் மருத்துவ காப்பீடு போட்டு வச்சுங்க, ரொம்ப நல்லது. கொஞ்சபட்சமாவது போட்டு வச்சுங்க. ஒரு 500 ரூபாயாவது மாதம் மாதம் போடுங்க, 1000 ரூபாயாவது உங்களால் எவ்வளோ முடியுமோ. இல்லாதவங்க இருக்கிறவங்க எல்லாருமே போட்டு வைத்தால்தான். ஏன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒரே கூட்டம், கூட்டமான கூட்டம். அதை அங்கே போவேன். நீங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்க்கணும்னா மருத்துவ காப்பீடு போடுங்க. மருத்துவ காப்பீடு உங்களுக்கு வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆனால் இந்த சோத்தை வந்து மென்று சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், பசிக்கும் போது சாப்பிட்டா உங்களுக்கு வந்து எந்த வியாதியும் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. வியாதி வராமல் இருக்கணும்னா நீங்கள் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணால் நீங்கள் வந்து நலமாக வாழ முடியும். நீங்கள் வந்து என்றும் இளமையாக இருக்கணுமா அப்படின்னா அதுக்கான டிப்ஸ்லாம் நான் வர வர சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து 17 வயசில் இருக்க மாதிரியே 70 வயசுலேயும் இருக்கணுமா, அதுக்கு வந்து ஒரு பெரிய டிப்ஸ் இருக்குது. அதை வந்து மக்கள் வந்து நிறையா வந்து லைவில் வந்த உடனே சொல்கிறேன். ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வரட்டும், அதுக்கு பிறகு அந்த ஐடியாவை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ஐடியாவை பின்பற்றினால் நீங்கள் என்றும் மார்க்கண்டனாக விளங்குவீர்கள். நீங்கள் 17 வயசில் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரியே இருப்பீங்க. நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் 17 வயசில் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருப்பீங்க. அது வந்து சான்ஸ், நோ சான்ஸ். சாப்பிடுவதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுங்க. அது வந்து உடம்பை உங்களுக்கு ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். அரை மணி நேரம் கழித்து தான் நீங்கள் சாப்பிடணும். தண்ணி ஒரு டம்ளர் சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா உடல் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்ட உடனே கப கப கபக்கான்னு ஒரு டம்ளர் தண்ணியெலாம் குடிக்கக்கூடாது. கொஞ்சோண்டு தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். அப்போ தான் அது வந்து உள்ளே வந்து செரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து முக்கியமான டிப்ஸு. அரை மணி நேரம் கழித்து தான் தண்ணியே குடிக்கணும். சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி அரை மணி நேரம் கழித்து குடிங்க. சாப்பிட்ட உடனே தண்ணியெலாம் நிறையா குடிச்சிங்கன்னா it will take time to இதாகிறதுக்கு, செரிக்கிறதுக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து பார்த்து நண்பர்களே, சாப்பிட்றதுலையும் 1000 மெத்தேட் இருக்குதுங்க. சும்மா வந்து சாப்பிட்றது அப்படின்ட்டு ஈஸியாக இல்லை. சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறையெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. வருங்காலத்தில் நான் உங்களுக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ஆன உடனே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிப்ஸாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ யாருடா டிப்ஸ் சொல்கிறதுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து 40 இயர்ஸாக வந்து இந்த மீடியாவில் இருக்கேன். நம்ம வீட்டில் ஒரு 5 டாக்டர் இருக்காங்க. ஒரு டாக்டர் இல்லை, 2 டாக்டர் இல்லை, 3 டாக்டர் இல்லை, 4 டாக்டர் இல்லை, 5 டாக்டர் இருக்காங்க நம்ம வீட்டில், சரிங்களா? நம்மளுக்கு வந்து 5 கிளினிக் இருக்குது தமிழ்நாட்டில். அதெல்லாம் பேரெல்லாம் சொல்ல விரும்பல உங்களுக்கு. இதெல்லாம் உண்மை, பொய் அள்ளி விடுறதில்ல, அள்ளி விடுறதில்ல, உண்மை தான் சொல்கிறேன் நான்.
அதனால் இந்த மாதிரி மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், பேர் என்ன, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு அபூர்வமான ஒரு அற்புதமான லஞ்ச் இது. இதை வந்து சாப்பிட்றேன். சரிங்களா நண்பர்களே? இது வரைக்கும் பார்த்து கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்க்க போகும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் சரி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு சும்மா ரிக்வஸ்ட்டு, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாடு மட்டும் இல்லை, உலகத்தில் எந்தெந்த ஹோட்டல் இருக்குதோ எல்லாத்தையும் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். 1000 சப்ஸ்கிரைபர் ஆகட்டும். அதற்கு பிறகு உலகத்தில் உள்ள பெரிய பெரிய ஹோட்டலு, இது கையேந்தி பவனில் இருந்து பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் ஓபராய் ஹோட்டல் வரைக்கும் போய் சாப்பிட்லாம். சரிங்களா? நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த உடனே நம்ம சேனலுடைய நிறமே மாறிவிடும், வண்ணங்கள் மாறிவிடும், கலர்ஃபுல்லாக இருக்கும். வானவில் எப்படி கலராக இருக்குதோ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா என் அன்பிற்குரிய நண்பர்களே? நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.